அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க. இப்போ பொங்கலுக்கு நம்ம வந்து ஸ்வீட் பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அரை கப்பு பாசி பருப்பு லேசாக ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நல்ல ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்து வெந்து வரும். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 2-3 தண்ணி ஊற்றி அலசி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அதுக்கு வந்து 5 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 4 விசில் இல்லாட்டி ஒரு 5 விசில் நீங்கள் விட்டு எடுத்துருங்க. கரெக்டாக இருக்கும். நமக்கு மூடி வச்சு கரெக்டாக நம்ம பார்க்கலாம். நான் ஒரு 4 விசில்லையே நம்ம வந்து இறக்கிட்டேங்க. பாருங்கள், சரியாக நம்ம ஊற்றுற தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்கும். சரியாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஏலக்காய் தூள் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வெல்லத்தில் கல் மண் தூசுலாம் எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய்யில் ஒரு 50 கிராம் நெய்யில் முந்திரி திராட்சை போதுமான அளவுக்கு சேர்த்து நம்ம தாளித்து ஊற்றியாச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் இனிப்பு பொங்கல் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த பொங்கலுக்கு ஹாப்பியாக நீங்கள் வந்து குடும்பத்தோட இனிப்பு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.